ஸோ இன்னைக்கு ramjan அப்படின்றனால நான் ஸோ நம்மளும் வந்து காலையில் வெள்ளனவே ரெடி ஆகி ஸோ நம்மளும் தொழுகைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பொதுவாக வந்து தொழுகை பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் நடக்கும். இந்த ramjan சிறப்பு தொழுகை வந்து பள்ளிவாசலில் நடக்காது. ஸோ அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிரவுண்டு ஏதாவது திடலில் தான் நடக்கும். ஸோ இப்போ நம்ம அந்த கிரவுண்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். எல்லா தொழுகையும் தொழுகிறப்ப வந்து கண்டிப்பாக ஒளி செஞ்சுட்டு போகணும். ஸோ நான் வீட்டில் ஒளி செய்யலை. அந்த கிரவுண்டில் வந்து ஒளி செய்கிறதுக்கு பயங்கரமான கூட்டமாக இருக்கும் அப்படின்றனால ஸோ போகிற வழியில் இந்த மாதிரி சின்டெக்ஸ் டேங்க் இருந்துச்சு, அதில் வந்து ஒளி செஞ்சுட்டு கிளம்பியாச்சு. தொழுகைக்கு கிரவுண்டுக்கு போய்கிட்டு இருக்கப்ப நம்ம நண்பர்கள்லாம் நிறையா பேர் சலாம் சொன்னாங்க.
இல்லையா?
நம்மளும் பதில் சலாம் சொல்லிட்டு நம்மளும் தொழுகைக்கு கிளம்பிட்டோம். கிரவுண்டில் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்காக வந்து இந்த மாதிரி படுதாலாம் போட்டு வச்சுருக்காங்க. ஆரம்ப காலத்தில் வந்து இந்த மாதிரி படுதாலாம் இருக்காது. கீழே வந்து வைக்கோலை போட்டு அதுக்கு மேலே இது மாதிரி சாக்கு போட்டிருப்பாங்க. இப்போ இந்த கிரவுண்டு வந்து கொஞ்சம் நல்லாவே டெவலப் ஆகி கீழே வந்து உட்கார்றதுக்கு இந்த மாதிரி சாக்கெல்லாம் விரிச்சிருக்காங்க. மேலே வெயிலுக்கு இந்த மாதிரி படுதாலாம் போட்டிருக்காங்க. ஸோ வர்றவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணுன்றதுனால நிறைய வேலை பார்த்து வச்சுருக்குறாங்க.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
தொழுகையை முடிச்சுட்டு நம்ம வந்து நம்ம நண்பர்களுக்கெல்லாம் வந்து நம்ம மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். ஸோ இந்த ரமலானோட நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இங்கே சந்தோஷமாக இருக்கணுன்றது தான்.
இஸ்லாம் Eid Mubarak. Guys, welcome back to Master three sixty. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா ரமலான் வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ரமலான் சீரிஸ் நீங்கள் நிறையா ஷார்ட்ஸாக பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஃபுல் vlog, அதாவது வந்து ரமலான் காலையில் எந்திரிச்சதுலேருந்து தொழுக போய் இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்றத இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து தொழுகை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னா வீட்டுக்கு போய் இந்த பிரியாணி தயாராகிட்டு இருக்கு. ஸோ என்ன பிரியாணி, வீட்டில் எப்படி பிரியாணி செய்கிறாங்க, ஸோ இன்றைக்கி இந்த ramjan ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஸோ இப்போ வந்து எலெக்ஷன் டைம் அப்படின்றனால தொழுதுட்டு வர்றவங்க எல்லாத்துட்டையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்கக்கூடிய இப்போ தங்க தமிழ்ச்செல்வன் வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சேர்ந்து எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் இருந்தார்.
ramjan வாழ்த்துக்கள்.
வருஷம் வருஷம் தொழுகையை முடித்தோடனே நேராக இந்த அருண் ஐஸ்கிரீம் கடைக்கு தான் வருவோம்.
என்ன ஐஸ்கிரீமு டக்கு டக்குன்னு பாரு, சாயா இருக்கல.
ஸோ தொழுகையை முடிச்சுட்டு அந்த வெயிலில் வர்றப்ப இங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ பொதுவாகவே எனக்கு அருண் ஐஸ்கிரீம்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இங்கே கசாட்டா இருக்கும். ஸோ நான் இந்த கசாட்டா ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு.
கொடுத்தா பாப்போம், விலை கூடிருச்சு. முந்திலாம் விலை கம்மியாக இருந்துச்சு.
எழுபது ரூபா இப்போ ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ரூபா இருந்துச்சு, எழுபது ரூபா.
எழு எழுபது ரூபா.
ஃபஸ்ட்டு ஐம்பது ரூபா இருந்துச்சு.
அப்படியே ஐஸ்கிரீம் சும்மா வேற லெவலில் இருந்துச்சு கசாட்டா. அந்த கேக்கும் அந்த பருப்பு அதில் இருக்க ஐஸ்கிரீமு ஸோ வேற லெவலில் இருந்துச்சு அது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் வரும்போது கோழிக்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கோழி கடைக்குள்ள போனோம். சரி பார்த்தா பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. சரி நமக்கு தேவையான ரெண்டு கோழி எடுத்து நம்மளே வெயிட் போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டு கோழி எடுத்து வெயிட் போட்டு பார்த்தேன். இந்த கோழிக்கறி எதுக்குன்னா பிரியாணி பண்ணுறதுக்கு. நமக்கு தெரிஞ்ச நிறைய நண்பர்களுக்கு நம்ம கோழி பிரியாணி கொடுக்குறதா முடிவு பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோழியை பிடிச்சி வெயிட் போட்டு பார்த்தேன்.
நாலு முந்நூறு எனக்கு ரெண்டு கோழி.
அண்ணனை கவர் பண்ணிருப்பா வீடியோ.
ஓகே கவர் பண்ணிருப்பா.
கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனால் வீட்டில் அடுப்பில் வந்து மாட்டுக்கறி வந்து உப்பு கறி போட்டு சூப்பராக வந்து வெந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதை போன உடனே ஒரு தட்டில் எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்த்தா சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. எப்பயுமே வந்து கறி வெந்துக்கிட்டு இருக்கும் போது அதை எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், அது இன்னுமே சூப்பராக இருக்கும்.
கழுத்து கறி நாய்க்கு கழுத்து கறி நாய்க்கு.
ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு மதியம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து இலையை போட்டு அந்த பிரியாணி அதோடு சேர்ந்து அந்த கிரேவி அந்த கேசரி வச்சு சாப்பிட்றப்ப சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரமலான் அப்படின்னாலே வந்து எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணுன்றது தான். ஸோ அன்னைக்கு வந்து குடும்பத்தோடு வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம மட்டும் இல்லை, நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, நமக்கு எதிர்த்த வீட்டுக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம் எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த ரமலானோட முழு நோக்கமே.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே ஏதோ இருக்கு.
ஸோ இதோட இந்த வீடியோ முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே ஏதோ இருக்கு.
பாய்.